வரை பல்வேறு இடங்களை கடந்து செல்ல இருக்கின்றது. ஆரம்பத்தில் ஒலிபெருக்கி வாகனத்துடன் யானை, அதே போன்று அலங்கரிக்கப்பட்ட ஊர்தி, பாடசாலை கொடியை ஏந்திய சிரேஷ்ட மாணவர் தலைவன், மாணவர்கள், அதே போன்று அலங்கரிக்கப்பட்ட ஊர்தி, அதனைத் தொடர்ந்து மாணவர்கள், அதனைத் தொடர்ந்து அதிபர்கள், ஆசிரியர்கள், அதனைத் தொடர்ந்து மாணவ ஊர்தி, அதே போன்று அதனைத் தொடர்ந்து பழைய மாணவர்களும் ஊர்தியும், அதே போன்று இறுதியாக பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் ஆகியோர் பங்கு பற்றி சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற நடைபவனியானது யாழ் வேலாயுதம் முன்றலில் ஆரம்பித்து பல்வேறு இடங்களை கடந்து மீண்டும் வேலாயுதம் மகாவித்யாலய முன்றலை சென்றடைய காத்திருக்கின்றது. எனவே அனைத்து மாணவர்களும் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பினையும் வழங்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதன் அடிங்க, லைவா லைவா போடுங்க மதன்.
படிக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்காரு. அதை பற்றி
நடைப்பயணம் பருத்தித்துறை மாநகரிலே தலை நிமிர்ந்து நிற்கின்ற நம் உயர்தர பாடசாலைதான் எங்களுடைய கல்லூரி. இந்த உயர்திரு
இடக்கள் எங்கேயும் மட்டும் எடுக்கணும்.
வேலாயுத பிள்ளை அவர்கள் 1898ஆம் ஆண்டு ஆரம்பித்து வைத்தார்கள்.
ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவ பாடசாலைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அதன் மூலம் அத்தகைய மாணவர்கள் உயர்கல்வியையும் வேலை வாய்ப்பையும் பெறக்கூடிய அந்த சூழலிலே ஏழை சைவ சிறார்களினுடைய ஆங்கில மூலமான கல்விக்கு வித்திட்டவர் எங்களுடைய கல்லூரியினுடைய ஸ்தாபகர் உயர்திரு வேலாயுத பிள்ளை அவர்கள். அவருடைய அந்த உண்மையான எண்ணம் நிறைவேறி இன்று 130 ஆண்டுகளை கடந்து பெருமளவு கல்விமான்களையும் பொறியியலாளர்கள், வைத்தியர்கள், சிறந்த நல்ல
யாழ் வேலாயுதம் மகா வித்தியாலயம் தன்னுடைய 130வது ஆண்டு நிறைவேற்றி நடாத்தி கொண்டிருக்கும் மாபெரும் நடைபெற நிகழ்வு கிராம கூட்டு சங்கையை அண்மித்திருக்கின்றது. சென்னகரிடம் ஆடிப்பூர நன்னாளில் 7/8/1892ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட யாழ் வேலாயுதம் மகா வித்தியாலயமானது 130வது ஆண்டை கொண்டாடும் முகமாக ஆரம்பத்திலே வீதியூர்தி நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து கண்காட்சி, தற்போது மாபெரும் நடைபெற நிகழ்வை ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்விலே புதிதாக ஒலிபெருக்கி ஒரு யானை, அதே போன்று அலங்கரிக்கப்பட்ட ஊர்தி, பாடசாலைக்கு இருக்கக்கூடிய பிரேச மாணவர்கள், அதே போன்று மாணவர்கள் அலங்கரிக்கப்பட்ட ஊர்தி, மாணவர்கள், அதே போன்று அதனைத் தொடர்ந்து பழைய மாணவர்கள் அணி, அதனைத் தொடர்ந்து
இந்த வேளாண்மை அற்புதமான பகுதி இந்த சொர்ணமாக செறிவூட்டப்பட்டிருக்கின்ற இந்த பாடசாலையினுடைய வளர்ச்சியை பாருங்கள். நாங்கள் படித்த காலத்திலே மிகவும் சிறப்புமிக்க பாடசாலையாக வழங்கிக் கொண்டு பருத்தித்துறை நகரிலே இந்த நகர மண்டலத்திலே ஏழை வீதியிலே இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற பாடசாலை இந்த வேலாயுதம் பிள்ளை அவர்களுடைய 16 மாணவர்களை ஆரம்பித்து இப்பொழுது 100 மாணவர்களை உருவாக்கி இந்த பருத்தித்துறை நகரிலே இந்த பாடசாலையை கொண்டு வந்திருந்த அற்புதமான புனித ஆட்சியர் இந்த வேலாயுதம் வாழ்க்கையினுடைய சிறப்பு மேலோங்கி இருக்கின்றது.
யாழ் வேலாயுதம் மகா வித்தியாலயத்தின் 130வது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு நடைபெற்ற நடைபயணமானது இன்று பாடசாலை நுழைவாயிலில் நிறைவடைந்திருக்கின்றது. இத்தருணத்தில் பாடசாலை நடைபயணமானது மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு பூரண ஒத்துழைப்பினை வழங்கிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் பாடசாலை சமூகம் என்ற வகையில் இத்தருணத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பாடசாலையினுடைய நடைபயணத்துக்கு அனைத்து வகையில் ஒத்துழைப்பு வழங்கிய நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது பாடசாலை இந்த 130 ஆண்டுகளிலே எமது சமூகத்துக்கு தேவையான நிறைய பழைய மாணவர்களையும் நிறைய ஆயிரம் பழைய மாணவர்களை உருவாக்கின்றது. அவர்களுடைய கல்வியும் வளர்ச்சியும் இந்த நாட்டுக்கும் இந்த சமூகத்துக்கும் பல பங்களிப்பை வழங்கி இருக்கின்ற இந்த கல்வித்தாயின் மண்ணிலே நாங்கள் எமது கல்வித்தாயை வணங்குகின்றோம். எமது பாடசாலை தாயை வணங்குகின்றோம்.
வேலாயுதம் மகாவித்தியாலயம் 130வது வருடம் கொண்டாட்டத்தை நிறைவாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு கட்டமாக இன்றைய நடைப்பயணம் வேலாயுதம் எங்களுடைய பாடசாலை ஆரம்பித்து மந்திகை, தம்பசெட்டி, வலையந்து மகளிர் கல்லூரி, சித்தி விநாயகர் ஊடாக மீண்டும் நாங்கள் இந்த எங்களுடைய பாடசாலை வந்து அடைந்திருக்கிறோம். இந்த நீண்ட பயணத்தில் எங்களோடு தோளோடு தோள் நின்று அன்றைய சிறு வயது முதல் கல்வி நண்பர்கள், ஆசிரியர்கள், இன்றைய காலகட்டத்திலும் இந்த எங்களுடைய பாடசாலையினுடைய மாணவர்கள் அனைவரும் வெகு விமரிசையாக கலந்து கொண்டு தமது ஒத்துழைப்பை வழங்கினார்கள். இந்த 100வது ஆண்டு கொண்டாடும் பொழுது நாங்கள் இந்த பாடசாலை மாணவர்களாக இருந்தோம். இன்று 130 கொண்டாடும் போது நாங்கள் பழைய மாணவர்களாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய பூர்ண பங்களிப்பை வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் எமது பாடசாலை சமூகத்தின் சார்பு சமூகத்திற்கும் பாடசாலை அதிபர் மற்றும் இந்த ஏற்பாடு குழுவினர் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பெருமை கொள்கிறோம். நன்றி.